Hi, welcome to OUR INNOVATION. இன்றைக்கி நம்ம சேனலில் 7th Tamil இயல் 2 காடு இதோட கவிதை பேழை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மதிப்பீடு: வாழை கன்று ஈன்றது. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு ப்ளஸ் எல்லாம். கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது கிழங்கெடுக்கும். பாடலில் உள்ள மோனை எதுகை இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. மோனை, கார்த்திகை, காடெல்லாம். வார்த்தையில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் எழுத்து, முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் அது மோனை. ஸோ மோனை பார்த்தீங்கன்னா கார்த்திகை, காடெல்லாம், பார்த்திட, பார்வை, காடு, காய், கனி, பச்சை, பன்றி, நச்சு, நரியெல்லாம், சிங்கம், சிறுத்தை. இதெல்லாம் மோனை. ஒரு வார்த்தையில் இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அது எதுகை. கார்த்திகை, பார்த்திட, குரங்கு, மரங்கள், பச்சை, நச்சு, சிங்கம், எங்கும். இது எல்லாமே எதுகை. இயைபு சொற்கள் பார்த்தீங்கன்னா நான் சர்க்கிள் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஈன்றெடுக்கும், நிழல் கொடுக்கும், கனி பறிக்கும், தடை இருக்கும், கிழங்கெடுக்கும். இதெல்லாமே இயைபு சொற்கள். குருவினா காட்டுப்பூக்கள் எதனை உவமையாக கவிஞர் சுரதா குறிப்பிடுகிறார்? காட்டுப்பூக்களுக்கு கார்த்திகை விளக்கை உவமையாக கவிஞர் சுரதா குறிப்பிடுகிறார். ஸோ கார்த்திகை விளக்கை உவமையாக கூறுகிறார். காட்டின் பயன்களாக கவிஞர் சுரதா கூறுவன யாவை? பேஜ் நம்பர் 27. காடு பல வகையான பொருட்களை தரும், காய்கனிகளையும் தரும், எல்லாரும் கூடி மகிழ்ந்திட குளிர்ந்த நிழல் தரும். குரங்குகள் மரக்கிளைகளில் உள்ள கனிகளை பறித்து உண்ணும். மரங்கள் வெயிலில் மறைந்து நிழல் தரும். அடர்ந்த காடு வழி செல்வோருக்கு தடையாய் இருக்கும். சிறுவினா காடு பாடலில் விலங்குகள் செயல்களை கவிஞர் கூறுவனவற்றை எழுதுக. பேஜ் நம்பர் 27. பச்சை நிற உடைய மயில்கள் நடனமாடும். இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. இதெல்லாமே விலங்குகள் பற்றி தான் கவிஞர் கூறுகிறார். சிந்தனை வினா: காட்டை இயற்கை விடுதி என்று கவிஞர் கூறும் காரணம் என்ன?
இயல் 2 காடு மதிப்பீடு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் OUR INNOVATION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் our video. Thank you. Have a nice day.